ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 80. கடந்த நிகழ்ச்சியில் 10 தோழியர் உவமை நிகழ்வின் முதல் பகுதியை பார்த்தோம். இன்று 10 தோழியர் உவமை நிகழ்வின் இரண்டாம் பகுதி பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். 10 தோழியர் உவமை பாகம் 2. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 வசனங்கள் 1 முதல் 13 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. மணப்பெண்ணின் தோழிகளாக இருக்க அழைக்கப்படுவதை எப்படி மதிப்பாகவும் பாக்கியமாகவும் பெண் பிள்ளைகள் கருதுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் வருகிற பலரும் யார் யாரை குறிக்கிறார்கள் என்று பார்ப்போம். அப்போது நீங்கள் மேலும் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். மணவாளனாய் இருப்பவர் கடவுளே. மணமகள் நீதியுள்ளவனின் ஆன்மா. தந்தையின் வீட்டில் நிச்சயதார்த்த காலத்திற்கு பின், அதாவது கடவுளின் போதனைக்கு கீழ்ப்படிந்தும் அதன் பாதுகாப்பில் நீதிப்படி நடந்தும் வந்தபின் அவ்வான்மா மணவாளனின் வீட்டிற்கு ஞான திருமணத்திற்காக கொண்டு செல்லப்படுகிறது. மணவாளியின் முன் மாதிரிகையை பின்பற்றுகிற ஆன்மாக்கள் தான் மணப்பெண்ணின் தோழிகளான கன்னி பெண்கள். மணவாளி மணமகனால் தெரிவு செய்யப்பட்டது அவளுடைய புண்ணியங்களினாலேயே. அதாவது அந்த ஆன்மா புனிதத்தின் உயிருள்ள முன் மாதிரிகையாக இருந்தது என்பதே. தோழி பெண்களாய் இருப்பவர்கள் அதே மகிமையை தாங்களும் அடைவதற்காக தங்களையே அர்ச்சித்துக் கொள்ளும் விசுவாசிகளின் ஆன்மாக்களே. அவர்கள் சுத்தமான புதிய வெண்ணுடையுடன் வெண்துகில் முக்காடும் இட்டு மலர்களால் முடிசூட்டப்பட்டிருக்கிறார்கள். எரியும் விளக்குகளை கையில் ஏந்தி இருக்கிறார்கள். விளக்குகள் மிக துப்புரவாய் இருக்கின்றன.
திரிகள் நாற்றம் வீசாதபடி மிக சுத்தமான எண்ணெயால் ஊட்டப்படுகின்றன. வெண்ணுடையை பற்றி பார்ப்போம். விடாமல் கடைபிடிக்கப்படும் நீதி வெண்ணுடையை தருகிறது. அது கறையின் மிக தூரமான ஞாபகம் கூட இல்லாதபடி மிக மிக வெண்மையாகும் நாள் விரைவிலேயே வருகிறது. அது இயற்கைக்கு மேற்பட்ட சம்மனசுகளுக்குரிய வெண்மையாகும். சுத்தமான உடையை பற்றி பார்ப்போம். ஒருவன் தாழ்ச்சியினால் தன் ஆடையை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இருதய தூய்மையை மங்க வைப்பது மிக எளிது. தூய இருதயம் இல்லாதவர்கள் கடவுளை காண இயலாது. தாழ்ச்சியானது கழுவும் தண்ணீரை போல் இருக்கிறது. தாழ்ச்சியுள்ள மனிதன்தான் தன் ஆடையை இருளடைய செய்து விட்டதாக சீக்கிரமே கண்டுகொள்கிறான். ஏனென்றால் அவனுடைய கண்கள் ஆகாரத்தின் ஆவியினால் மங்காதிருக்கின்றன. ஆதலால் அவன் தன் ஆண்டவரிடம் ஓடிச் சென்று, என் இருதயத்தின் தூய்மையை நான் கறைப்படுத்தி விட்டேன், நான் கழுவப்படும்படியாக உம் பாதங்களில் வந்து அழுகிறேன். ஓ என் சூரியனே, உம்முடைய தயாள மன்னிப்பிலும் உமது தந்தைக்குரிய அன்பினாலும் என் இருதயத்தை சுத்தமாக்கியருளும் என்று சொல்கிறான். புதிய ஆடையை பற்றி பார்ப்போம். ஓ, ஒரு இருதயத்தின் புது பொலிவு. குழந்தைகள் கடவுளின் கொடையினால் அதை கொண்டிருக்கின்றனர். நீதியுடையவர்கள் அதை கடவுளின் கொடையினாலும் தங்கள் சித்தத்தினாலும் கொண்டிருக்கிறார்கள். புனிதர்கள் அதை கடவுளின் கொடையினாலும் வீர வைராக்கிய அளவிற்கு உயர்த்தப்பட தங்கள் சித்தத்தினாலும் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆத்துமம் கிழிந்து எரிந்து நஞ்சேறி அவமதிப்படைந்த ஒரு பாவி மறுபடியும் ஒரு புது ஆடையை அடைய ஒருபோதும் முடியாதா?
ஓ, அவன் அடையவே செய்வான். அவன் தன்னையே அருவருப்புடன் நோக்கும் கணத்திலேயே அதை அடைய தொடங்குகிறான். தன் வாழ்க்கையை மாற்ற தீர்மானம் செய்யும் போது அதன் புது பொலிவை அதிகரிக்கிறான். அவன் தபசின் வழியாக தன் பரிதாபமான ஆத்துமத்தை கழுவி விஷத்தை இறக்கி குணப்படுத்தி திரும்ப கட்டி எழுப்பும் போது அதை முழுமைக்கு கொண்டு வருகிறான். தன்னிடம் ஒரு புனித உதவியை கேட்கிற யாருக்கும் உதவி செய்ய மறுக்காத கடவுளினுடைய உதவியோடும் அதி வீர வைராக்கியத்திற்கு உயர்த்தப்படுகிற அவனுடைய சொந்த சித்தத்தின் வழியாகவும் அப்படி முழுமை பெறுவான். ஏனென்றால் தன்னிடம் இருப்பதை காப்பாற்ற அவசியமில்லை. ஆனால் தான் அழித்ததை அவன் மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும். இருமுறை, மும்முறை, 7 முறையும் அப்படி செய்ய வேண்டும். மேலும் தன் பாவ சுயத்திற்கு எதிராக தளர்வில்லாத சோர்வுற்ற தவத்தால் ஆத்துமத்தை ஒரு குழந்தையின் புது தன்மைக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும். இப்படி வருகிற புதிய தன்மை அவனுடைய அனுபவமும் சேர்ந்து விலை மதிப்புள்ளதாகி அவனை முன்பு அவனை போலிருந்தவர்களுக்கு, அதாவது பாவிகளுக்கு போதகனாக்கும். வெண்மையான முக்காடுகளோடு வெண்மையான முக்காடுகள் பற்றி பார்ப்போம். தாழ்ச்சி. நீங்கள் ஜெபிக்கும் போது அல்லது தவம் செய்யும் போது உலகம் உங்களை பார்க்க விடாதீர்கள் என்று நான் கூறினேன். ஞான நூல்களில் அரசனுடைய ரகசியத்தை காப்பாற்றுவது நியாயமே என்று எழுதப்பட்டுள்ளது. நாம் செய்யும் நல்லவற்றையும் நமக்கு கடவுள் அளிக்கிற நன்மைகளையும் காப்பாற்றுகிற கபடில்லாத திரை தாழ்ச்சியே. கடவுள் நமக்கு காட்டுகிற சலுகை பெற்ற அன்பை பற்றி நாம் பெருமைப்படக்கூடாது. மூடத்தனமான மனித மகிமையை தேடவும் கூடாது. அந்த கொடை உடனேயே எடுத்துக் கொள்ளப்படும். ஆனால் நாம் இருதயங்களில் ஆழங்களில் இருந்து நம் கடவுளுக்கு நாம் இப்படி பாட வேண்டும்: என் ஆன்மா உமது பெருமையை எடுத்துரைக்கிறது. ஆண்டவரே, ஏனென்றால் உம்முடைய தாழ்ந்த அடிமையானவளை நீர் கண்ணோக்கி பார்த்தருளினீர். இந்த இடத்தில் இயேசு சற்று நிறுத்தி தம் தாயை நோக்கி பார்த்தார். மாதா தம் முக்காடின் கீழ் கூச்சமடைந்து தன் பாதத்தடியில் அமர்ந்திருந்த சிறுவனின் முடியை சரி செய்வது போல குனிந்து கொண்டார். ஆனால் அது உண்மையிலேயே அவர்களுடைய ஆழ்ந்து உணரப்பட்ட ஞாபகத்தை மறைக்கவே அப்படி செய்தார். பூக்களால் முடிசூடி, பூக்களால் முடி சூடுவது பற்றி பார்ப்போம். ஒரு ஆன்மா அனுதினமும் புண்ணிய செயல்களாகிய தன் மாலையை கோர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாடியதும் ஒழுங்கில்லாத தோற்றமுடையதுமான எதுவும் உன்னதரின் சன்னிதானத்திற்குள் வர முடியாது. ஒவ்வொரு நாளும் என்று சொன்னேன். ஏனென்றால் கடவுள் மணவாளன் எப்போது வா என்று சொல்வார் என்பதை ஆன்மா அறியாது. ஆதலால் உங்கள் ஆரத்தை புதுப்பிப்பதில் நீங்கள் ஒருபோதும் களைப்படையக்கூடாது. பயப்படாதீர்கள். மலர்கள் வாடி போகும், ஆனால் புண்ணியங்களின் மலர் வளையங்கள் வாடி போகாது. ஒவ்வொரு மனிதனும் தன் அருகில் கொண்டிருக்கிற கடவுளின் சமரசானவர் இந்த அன்றாட மலர் வளையங்களை எடுத்து மோட்சத்திற்கு கொண்டு செல்கின்றார். இந்த புது ஆசீர்வதிக்கப்பட்ட ஆத்துமம் மணவாட்டியாக மண வீட்டிற்கு செல்லும் போது அதன் அரியணையாக அங்கே அவை இருக்கும். ஏற்றிய விளக்குகள், ஏற்றிய விளக்குகள் பற்றி பார்ப்போம். ஏற்றிய விளக்குகள் அவர்களிடம் இருக்கின்றன. மணவாளனுக்கு மகிமையாகவும் பாதையை காண்பதற்காகவும் விளக்குகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். விசுவாசம் எவ்வளவு ஒளி வீசுவதாக இருக்கிறது. உடலும் கருணையுள்ள நண்பனாக அது இருக்கிறது. ஒரு நட்சத்திரத்தை போல் பிரகாசமுள்ள ஜுவாலையை தருகிறது. அந்த ஜுவாலை புன்னகை புரிகிறது. ஏனென்றால் அதன் நிச்சயத்திலே அது உறுதியாய் இருக்கிறது.
அதை தாங்குகிற கருவியையும் அது ஒளிர்விக்கிறது. அது மட்டுமல்ல, விசுவாசத்தால் உணவூட்டப்படும் சரீரமும் இந்த உலகில் கூட அதிக பிரகாசமாகவும் அதிக ஞானத்தன்மை பெறுவதாகவும் காணப்படுகின்றது. காலம் வரும் முன்னே உதிருவதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறது. ஏனென்றால் விசுவசிக்கிறவன் அவனுடைய கடைசி நோக்கமாகிய கடவுளை கொண்டிருப்பதற்காக கடவுளின் வார்த்தைகளையும் கட்டளைகளையும் பற்றி கொள்கிறான். ஆகவே அவன் அழிவை விட்டு ஒதுங்குகிறான், கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கிறான். மனசாட்சியின் குத்தல் அவனுக்கு இல்லை. பொய்களை நினைவில் வைத்திருக்கவும் தீய செயல்களை மறைக்கவும் அவனுக்கு நிர்பந்தம் ஏற்படுவதில்லை. புனிதர்களின் அழகிய அழியாமையை கொண்டு இளமையோடும் அழகோடும் விளங்குகிறான். இச்சையிலிருந்து விடுபட்ட அவனுடைய உடலும் இரத்தமும் மனமும் இருதயமும் விசுவாசம் என்னும் தைலத்தை கொண்டிருந்து புகையில்லா ஒளியை தருகின்றன. அந்த ஒளிக்கு நித்தியத்திற்கும் உணவூட்ட இடையறாத சித்தம் அவனிடம் இருக்கின்றது. ஏமாற்றங்களும் நிச்சயப்படுத்திக் கொள்தலும் தொடர்புகளும் சோதனைகளும் இணக்கமின்மைகளும் அன்றாட வாழ்வில் ஏற்பட்டு விசுவாசத்தை குறைக்க பார்க்கின்றன. அது கூடாது, அது நடக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய இனிமையான ஞான தைலத்தின் ஊற்றினிடம் செல்லுங்கள். குறை எண்ணெயுடைய விளக்கு மெல்லிய காற்றின் அசைவாலும் இரவின் கனத்த பனியாலும் அணைந்து போக முடியும். இரவு இருளின் நேரம், பாவத்தினுடையவும் சோதனையினுடையவும் நேரம் எல்லாருக்கும் வருகின்றது. அது ஆத்துமத்தின் இரவு. ஆனால் ஆத்துமமானது விசுவாசத்தால் விளிம்பு வரைக்கும் நிரம்பி இருந்தால் அதன் ஜுவாலை உலகம் என்னும் காற்றினாலும் ஆசா பாசம் என்னும் மூடு பனியாலும் அணைக்கப்பட முடியாது.
கடைசியாக, கவனம், கவனம், கவனம். கவனமற்ற நம்பிக்கை கொண்டு, ஓ, கடவுள் தக்க தருணத்தில் என் ஒளி இன்னும் இருக்கும் போதே வருவார் என்று சொல்லி விழித்திருப்பதற்கு பதிலாக முதல் அழைப்பு கேட்ட உடனேயே விழித்தெழ வகை செய்யாமல் கடைசி நேரம் வரையிலும் விசுவாசம் என்னும் எண்ணெயையும் நல்ல மனம் என்னும் திடமான திரியையும் ஏற்பாடு செய்யாமல் உறங்க போகிறவன் மணவாளன் வரும்போது வெளியே விடப்படும் ஆபத்தில் இருக்கிறான். ஆகவே முன்மதியோடும் நீடித்தும் தூய்மையோடும் நம்பிக்கை உறுதியோடும் விழிப்பாயிருங்கள். அப்போது நீங்கள் எப்போதும் கடவுளின் அழைப்பிற்கு ஆயத்தமாய் இருப்பீர்கள். ஏனென்றால் அவர் எப்போது வருவார் என்று உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம் பாகம் 80, பத்துத் தோழியர் உவமை பாகம் 2 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.